யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஐயா காலெல்லாம் புடிச்சிட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
எனக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு முக்கி முணங்கியாவது ஒரு பொம்பளை புள்ள பெத்து கூட.
அவன் அப்படியே இங்கே மண்ணு துப்பிச்சா யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
பொம்பளை புள்ளையா? உங்களை மாதிரி முரட்டல பாக்குறவங்க எல்லாம் ஆம்பளை புள்ள தானே கேட்பாங்க. நீங்க என்னன்னா பொம்பளை புள்ள கேக்குறீங்க?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அமுகு டுமுகு அமால் டுமால் டுமால்.
ஆரெங்கும் தானுறங்க ஆறு கடல் மீனுறங்க ஸ்ரீரங்கம் தானுறங்க.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு
திருவான காவுறங்க நான் உறங்க வழி இல்லையே ராசா.
உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் அழுகுற?
எனக்கு தெரியாது.
நைட் ஒரு 11க்கு மேல சரக்கு போட்டு ஃபுல்லா டிர் டிர் டிர்னு வண்டியில போறது, கனி சக்தின்னு கத்துவான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இப்போ எங்க அம்மா என்ன அப்படிங்கிற ஒரு போட்டோ எடுக்கணும், வெளியே வர சொல்லுங்க,
வெளியே வர சொல்லுங்க, சரக்கு போட்டு அந்த மாதிரிலாம் பேசுவாங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல, உருட்டு.
சும்மா வந்தாங்கனாலும் இந்த மாதிரி ஒரே ஒரு போட்டோ தான் வந்து காமா கேட்பாங்க. போட்டோ எடுக்கணுன்றவங்க போட்டோ எடுப்பாங்க. இல்லைன்னா அக்கா நீங்க இங்கதான்.
நண்பா ஓ நண்பா, என் காதல் இப்படி போகிறாயே நண்பா ஓ நண்பா.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
இன்னொரு வாட்டி கத்துன கொன்னு.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
காதான வந்து கத்தினுங்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக என்னது வானவில்லிடமிருந்து வாழ்க்கையை காப்பாற்ற வந்த நாயகன்ட்டு.
அண்ணே உடனே தானே.
நீங்கள் ட்ரோல் பண்ணுறீங்க இல்லையா, நாங்கள் அப்போ தான் பப்ளிக் ஆகிறோம். நீங்கள் ட்ரோல் பண்ண பண்ண நாங்கள் மேலே ஏறிட்டு தான் இருக்கிறோம், கீழே இறங்கலை.
எப்படிரா?
2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறோமா? இப்போ வந்து ஒரு 2500 பேர் இருக்கிறோம். 2026 வந்து 25,000 பேர் இருப்போம்.
கேட்டா கெத்தா அவங்க அப்படியே கொத்தா புடிச்சு முதுகுல 10 சவுக்கடி விளாசி பாருங்க.
நீங்க நினைக்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
Sir super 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 sir. Sir இன்னொரு முறை பண்ணுங்க சார்.
என்ன போன என்ன என்ன பண்ணணும், என்ன மேட்ரு வேணும், பயப்படணுமா? பயம் வரலையேடா, முகரைய பார்த்தா பயம் வர மாட்டேங்குதே.
நெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமா?
வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
சந்தேகமா தண்ணி மேல சந்தேகமா?
பைத்தியம் முட்டில கொட்டாங்குச்சி தேர் அழகன் முட்டி போட வச்சடா அனல் பைத்தியம்.
ஏமாற்றமா ஏழை பொண்ணுக்கு ஏமாற்றமா?
குழம்புக்கு தேவை தேங்காய் பத்த, இப்படி பாடுற உன் வாயில நான் எதை வச்சுடா குத்த?
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட.
இல்ல இல்ல
ஆசை தீர என்ன நீயும் சாப்பிட வாடா.
சாப்பிட வாடி உன்னை சாப்பிட வாடி.
என்னடா மூஞ்சியெல்லாம் முடியா இருக்கு?
அண்ணே இவன் சினிமா ஃபைட் மாஸ்டர்.
தர்பூச வாங்கி வந்துட்டேன்.
சரி, ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம் நிறைய.
காலேஜ் லைஃப் எந்த காலேஜ் நீ படிச்ச? யாரு உனக்கு தெரியும்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவங்களுக்கு முன்னாடி நாங்களும் நடிப்பு.
2024 முன்னாடி எதனா ஒரு படம் காட்டு. 2024 முன்னாடி ஒரு படம் இப்ப காட்டு.
சோலி முடிச்சு.
நடிச்சா மட்டும் தான் நடிக்கிறா. அதுக்கு முன்னாடி ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்ல எல்லாம்
காலேஜ் லைஃப் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. நான் சுத்தா நாடகம் நடிச்சிருக்கேன். இவங்க
மீன் தின்னாத கொக்கு உண்டா, பெண்ணில்லாம கிக்கு உண்டா?
நாங்க ரெண்டு பேரும் 6 மாசமா லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போறோம்.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கா இதெல்லாம் சகஜம்பா.
விடிய விடிய முடிய முடிய முயற்சி நடந்ததுண்டா.
தொட்டு வணங்குறேன். திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
என் காது கடிக்கும் காது கடிக்கும் பல்லுக்கு காயம் கொடுக்கும் காயம் கொடுக்கும் வளவிக்கு மார்பு மீது
குத்து குத்துன்னு குத்தலாம் வாடா, சும்மா எல்லாத்தையும் மறந்து.
மார்பு மிதிக்கும் காலுக்கு முத்தம் தருவே.
உசுர குடிக்கும் உசுர குடிக்கும்.
கூல். வாங்க ஃபக் பண்ணலாம், வாங்க ஃபக் பண்ணலாம், வாங்க ஃபக் பண்ணலாம். Let's fuck baby.
வேர்வையில் தெரிவதெல்லாம் காதலன் மனமல்லவோ.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்க.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்க.
பாசனம் இதுவல்லவோ?
கல்லாமலே
கேவலமா நான் லைக்கும் 10 கமெண்ட்க்கும் 100 ஃபாலோவர்ஸ்க்கும்.
பின்னால என் மனசுக்குள்ள தங்கம் செல்லம் வெல்லம்
குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஏதோ ஒரு அதிசயம் நடந்திருக்கும் உன் வாழ்க்கையில, அதை வச்சுக்கிட்டு ஆடாத.
இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் வந்த வேகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இவளுக்கு போன் அடிப்பேன். ஒத்தாலக வந்த வேகத்துல இவன் ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டு போயிடுவான்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
சின்ன வயசுல இருந்து இவ தான் என் உயிர். நான் இவட்ட யாருக்காண்டே விட்டு கொடுக்க மாட்டேன்.
புருஷனை வச்சுக்க வராளாங்க.
நான் என் மாமால ரெண்டாவது தலைமுறை நான் வச்சுக்கிறேன்.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
அப்படி கல்யாணம் பண்ண மாட்டேன்.
நான் கல்யாணம் பண்ணுவேனே.
நான் உன் புருஷன் கல்யாணம் பண்ணி போயிட்டாக்கா?
என் புருஷன் தனியா நீ வேணாம், என் அக்கா தான் வேணும், நான் வந்துருவேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
சம்பளம் கம்மியா வரும், சின்ன வீடு, சின்ன காரு, ஆனா சந்தோஷம் பெருசா இருக்கும்பா. I will be very happy. வர பணத்துல உங்களுக்கு ஒரு நல்ல சட்டையும் அம்மாவுக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி கொடுத்தா கூட.
Nippon Paint, Asia's real number one.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.